வேணாம் அப்படின்னு கேட்க மாட்டேங்குது.
கிட்ட வந்தால் வேலைக்கு போயிருப்பேன் அவ்வளவு.
ஆ இருக்கு மாமா, விராமீன் மாமா, விராமீன் மாமா,
இல்லை சில்லே
டபுள் மாமா.
இல்லையா?
அண்ணே நீ மாமா போட்ட இடத்துல பண்ணு. ஆமா காலை மாமாவுக்கு வாரு இன்னைக்கு. ஆமா இல்லை மாமா, இல்லை உச்சி வலுது விராமீன் மாமா, உச்சி வலுது மாமா.
ஏய்
யார் ஸ்குவாடு இன்னைக்கு எங்கேயும் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம தூண்டி போட வந்திருக்கோம். நானும் அண்ணன் தம்பி நிறையா பேர் வந்திருக்காங்க. நாலு பேர் சேர்ந்து வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துருங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மொதல் நாள் தூண்டி போட வந்திருக்கோம். இந்த கம்மாய்க்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, விராமீன் பிடிக்கிறதுக்காண்டி சின்ன சின்ன சிலேபி கொஞ்சம் பிடிக்க வந்திருக்கோம்.
இங்கிட்டு வந்து போடுமாமா. கெண்டை நல்லா கெண்டையா கிடைக்குது.
எல்லாத்துக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கடி ஒரு நாள்
அங்கன வந்து
நான் கெண்டை குட்டி நல்லா ஏறுனேன் தம்பி, இழுத்துட்டு போறா போறா போறா.
போட்டும் போட்டேன். டவுலு கெண்டைய பாரு எப்படி கெண்டேன்னு வெள்ள வெள்ளேருன்னு
பால் கண்டை
போனா செத்த வயல.
விழுகுதுப்பா கையில வைக்கிறேன்.
பொண்ணு இங்க காட்டினேன். இந்த மாதிரி கண்டை குடியை பிடிச்சிட்டு நம்ம சிலேபி பிடிக்கிறதுக்கு, பிராமீன் பிடிக்கிறதுக்கு
இதுப்பா இதை எடுத்து இதுக்குள்ள போடவா இதுக்குள்ள போடவா? இத
கொஞ்ச நேரம் சின்ன சின்ன சிலேபியாக பிடிச்சிட்டு லாக கண்ணி பண்ணுவோம். அப்புறம் கம்மாய்க்கு போயிட்டு பிராமீன் பொறுத்து போடுவோம். ஏஸ் பார்த்தீங்கன்னா புழுவை பொறுக்கிறோம். புழுவை பொறுத்து நல்லா தொங்குலுவை போடு.
பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
அங்கையோட இங்க நல்லா கடிக்கும் வரனே நான் சொன்னாலும்.
என்ன கிளம்பிட்டீங்க?
பார்த்து போடலாம். முள்ளு கிடக்கு எங்கிட்ட வர.
போடுறா தம்பி. இல்லடா ஃபர்ஸ்ட் மீன் ஒரு சின்ன சைஸான சிலேபி. அப்படியே என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். அதை பார்த்துருச்சுன்னா கடிச்சு மாய்க்கிட்டே முடியாங்க. அடுத்த பிராமீனை போட்டாங்க. இல்லைண்ணே இல்லை காட்டினேன். ஆஹா அடிச்சுட்டே கிடந்திருக்கு உள்ள.
டேய் புதுசா எடுத்துட்டு வா.
கூசா எடுத்துடா தம்பி, அந்த கூசா. ஆ அதை கொடு.
இதுக்கு மேல என்ன கெண்டை வேணும்?
ம்
இதுக்கு மேல என்ன மாமா கெண்டை வேணும்?
மெதுவா வரணும், தப்பு தப்புன்னு வரக்கூடாது.
பைய பைய சரி போய் போதும். சும்மா வா வா வா.
இப்படி தாண்டா கடிச்சிச்சு அன்னைக்கு யாருன்னு. அன்னைக்கு இப்படித்தான் கடிச்சிச்சு. ம் திட்டுமுட்டு திட்டுமுட்டு ஏறக்கூடாதுடா.
போட்டுல பிடிச்சி பொண்ணு.
யாரு
பார்த்தீங்கன்னா ஒரு வழியா கம்மாய்க்கு வந்துட்டாங்க. கம்மாய்க்கு வந்து பார்த்தா மருவம் சரியான மருவா தள்ளுது. சிலேபி விராமினா தப்பி பிடிச்சி எடுக்கணுங்க. இங்க அப்புறம் தூண்டியா போடுவோம். என்ன ஆழம் இது
யாரு
மூணு வருஷம் சைஸ் விராம். இங்க அண்ணா விராமின் என்னது? சின்ன சின்ன விராமினா? என்ன பக்கத்துல உங்க இருக்கு. அண்ணா அமுக்கல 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 அமுக்கல. பெருசா இல்லையா?
போயிட்டாடா.
எல்லாமே விடுச்சா?
ம்
கெண்டை பிடிக்க வேணாம் இதுக்குடா. இல்லனே கண்டபடி. அண்ணே அண்ணே ஆ அண்ணே சுரண்ணே ஒரு ஆள் தூண்டியை போட்டு பாக்கணுமே. இங்க பாருங்க கண்டு
தூண்டியா போடுவா. யாரு
பெரிய கண்டுனே பாருங்க. பாருங்களேன், மீன் கொஞ்சம் பாருங்க. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குஞ்சுக்கு மேல தெரியும் பாருங்க. இங்க இருந்து ஸ்லைட் போடுறது. அண்ணா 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 அடிங்க அடிங்க ஸ்லைட்.
போட்டுடா போட்டுடா. அவனுக்கு தானே கடிக்கும்.
ஓகே
எதுவா இருடா.
அண்ணே ஒரு தெளிவா மட்டும் போட்டு இதுல நிற்க முடியல, கண்ட ஏறும்லண்ணே.
ஆமா, நான் இங்க வர வரைக்கும் உனக்கு கெண்டை எங்கேயும் போகாதடா.
அங்கேயே நிற்கும்
உன் ஏரியாலதான் நிக்கேன்.
அண்ணே. இது பூரா மீனுண்ணே. பாருங்க, இது பூராமே மீன். ஏன் மீன் நிறைய போய் பாருங்க. இது கடிக்கணும் மீன். ஆஹா நீ மீனை மட்டும் விடாங்க என்ன? ஆஹா புழு வேணும்ண்ணே புழு.
ஏய் புழு எடுத்தாந்துரு, உன் கடிச்சுக்கிட்டே கிடக்குவாரு. சூப்பரா நல்லா அண்டடா. புழு எடுத்தாங்க எடுத்துட்டு போ.
என்ன சாமி? ஆஹா போடு போடு போடு. என்னண்ணே
இருக்கிற பிடிச்சி கிளம்புவோம்.
சார் இதே கடிச்சு சந்தோஷப்பட்டுக்கணும் நம்ம.
ம்
போ போ கடிக்குமே மாமா. அந்த காரணம் போட்டுச்சுன்னா நம்ம இந்த காரணம் போட்டா சரியா இருக்கும். இப்போ போடட்டும் மாமா.
அவரு அந்த இதை இழுத்துக்கிட்டாருல.
நீ சாமி நல்லா போடு சாமி.
ஏய் உன் கடிச்சு தாண்டா கிடக்குது, இருடா.
போட்டு.
எனக்கு தொங்குல போடுமே. பட்டு பட்டு பிடிச்சானே நல்ல வேலை. அப்படியே தொங்குல போடு. என்னண்ணே?
வருது. என்னடா அவன் மேல ஏறி ஏறி எப்படி நிக்கிறா?
அட என்னண்ணே ஒரு சைடு பட்டு இருக்கு போயிருச்சா?
எப்படா இந்த வர்ற கையில வச்சிருக்கீங்க?
இது ஒரு குழி வச்சு அந்த ஒரு குழி குடிக்கலாம் போலயே.
நான் இங்க நிக்க வந்தே உனக்கு ஸ்பீடா கெட்ட ஏறி நிக்குது. இல்லைன்னா ஓடி போயிடுறா.
சைடுல போய் எங்க சைடு குத்து வாயில ஒண்ணு சைடு ஒண்ணா நரம்பா.
இல்ல இல்ல வாயிலவே இறங்கு போனேன்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம எப்பயும் போடுற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இடத்த பாருங்க, சரியான இடம். இங்கே இடம் போட போகிறோம். ஆ போதும் சார், போதும். இன்னும் கொஞ்சம் கூட ஏற்ற அன்னைக்கே பிடிச்சி இதுக்கு மேலே ஏற்றிடுங்க. ஆ ஆமாம் சாமி, கொண்டாயா உள்ளே வந்துருவியா?
தயார் நிலைமையில இருக்கையில கிடைக்காது.
நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்டு வந்தேனே. இந்த இது தூண்டியை போட்டுனே
எங்கிட்டு போட்டு சொல்ற?
உங்ககிட்ட ஏற்ற அவ்வளோ போடு. நை இந்த செடி புல்லுக்குள்ளே இந்த மாதிரி நான் அங்கிட்ட ஏற்றி போட்டு விடு. இந்த
சின்ன கண்டையா எடுத்தார் இல்லையாடா?
சின்ன கண்டது இதுக்கு மேலேயுமா
டேய், இதோட சின்ன கண்டையா எடுத்தாரா? அதான்டா நல்லா இருக்கு.
போட்டு பார்த்தீங்கன்னா விராமீனுக்கு போட்டுக்கிருக்கோம். பார்ப்போம்.
போதுமா?
ம் போது விடு, நரம் போட்டு விட்டுருண்ணே. போட்டு
இந்த ஒரு விராக்கண்ணு தான் அங்கே வந்துட்டு போயிருக்கான்.
வாங்கலான விராமீன் எடுத்து நாலு அஞ்சு நாலு விராமீன் காட்டினேன். இல்லை ஆ அது என்ன போன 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 டபுள்ண்ணே பரவாயில்ல.
நல்லா என்ன தானே?
நல்லா பைய வெறி
நீ கழுத்தில் போட்டுக்கிறியா பைய?
பைய எனக்கு பெரிய பையடா அது.
இல்லைண்ணே அப்படி சொல்ல, நல்லா முடிச்சு போட்டால் முடிச்சு போட்டு ஈஸியாக இருக்கும் உனக்கு போடுறதுக்கு. இங்கே இப்படி முடிச்சு போட்டு இப்படி கழுத்தில் போட்டோம்னா டக்குன்னு டக்குன்னு இழுத்து போட்டுக்கலாம். குச்சி கீழே வச்சுட்டு உங்களை விடுனே அப்பளும் வாங்கி தூக்கி போட்டுருனே.
தண்ணி ஏறுதாடா?
இல்லை இல்லை சும்மா போய் பார்த்துக்குறோம். மாமாட்ட பொழுது வாங்கிக்கிறோம். ஒன்றில் தான் உள்ள ஒன்றில் விட்டு போடுங்க.
கையை சுண்டி இழுத்தாங்க.
ஆ
கையை சுண்டி இழுத்தாடா.
ஆ அப்படியே உள்ளே போட்டுருந்தேன். தாமரை பிடிக்கலையே. இல்லைண்ணே காட்டினேன். ஆஹா அருமையாக இருக்கு.
குடிக்கவே இல்லடா ஒழுங்கா.
ஆ கழட்டு கழட்டு.
மாமா கூப்பிடுமா?
இங்கே நாலு கண்டை எடுங்க. இங்கே இப்படி போட சொல்லுவாங்க. ஆமாம் இங்கே அந்த வீசி தண்டி எடுக்கல, அங்கிட்டு போட சொல்லுவாங்க. சலுப்பு சலுப்புன்னு இருக்கிறானே, அப்படி இழுக்கக்கூடாது.
ஆமா.
இந்த கெண்டை வந்தால் கடிச்சிக்கிட்டே இருக்குமே. என்ன நல்லா போட்டுமே.
எங்கடா போக விடுறேன்?
அண்ணே முள்ளு என்கிட்ட முள்ளு போட்டுக்கிறியா? பெரிய முள்ளு குத்திச்சு குத்திச்சு விடு. முள்ளு எப்பவும் பெரிய முள்ளா போடும்.
எங்கடா போ விடுற? இதுக்கு தொங்குல பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாடா.
நல்லா கடிக்க முடியுதே. அவன் கூப்பிட்டா போதுனே இருக்குது. ஆட போச்சுண்ணே.
வாத்தாளக கையில வந்துக்கிச்சா.
சின்ன முள்ளாச்சு.
வாத்தாளக நல்லா இருந்தானே அப்படின்னு போயிட்டா. எங்க விட்டாலும் அதே.
பொண்ணு பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு. சைடில் லைட்டாக தானே போட்டு வருது முள். இந்த முள் வெளியே போனால் இந்த வெளியில் வரணும். சும்மா விடு.
இந்த மாதிரி கண்டா ஒரு பத்து கண்டா வச்சா
தூக்கி மாமா போட்டானே கடிக்குனே.
ம்
என்னன்னு தெரியல, எவ்வளோ பார்த்துட்டோனே.
முக்கிழிச்சு போய் பார்த்துட்டு வரவா?
பார்த்துட்டு என்ன அடிக்கிற? சிலேப்பி. சரி மாமா, சிலேப்பி தான் இழுத்துங்க.
அந்த பக்கம்
ஆ மாமா கிளம்பி வருவோமா?
கிடையாதுயா, வந்துருங்க.
மாமா ஓடிடுறேன். அன்னைக்கு இப்படிதான் கிளச்சி விட்டா, அப்படித்தானே அன்னைக்கு அடிச்சுட்டானே. ஐயோ ஐயோ சிவப்பு கண்டுக்கலாம். ஓ ஓடி போடுங்க. பிடிச்சிரு மாமா. நல்லா முள்ளு பெரிய முள்ளு தானே.
அது மாட்டிட்டேன்.
மாமாவோட முள்ளு பெரிய முள்ளு.
அது பொத்துக்கிட்டு வரும்டா அவருக்கு. நம்மோடதே பொடி முள்ளு.
போடுங்க மாமா. அதில் பிடிச்சி மாமா போடுங்க. விராமீன் பண்ணிக்கிறேன் மாமா. அண்ணே உள்ள நிற்கிது மீன் பூரா. நான் சொல்லலையா? ஏய் இல்லை நீ என்னண்ணே காலி ரெண்டு பக்கம்.
எப்படி?
உங்க வேற மாமா அன்னைக்கு போட்டு விட்டுருவான் தமிழ்லைன்ல.
ஆ மூஞ்சியை பார்த்துக்குவோம்.
அப்படி போட்டு விடுவா. காலைல ஊருக்கு வேட்டையா முடியல பாமா ஆடு மாமா.
ம்
யார் ஸ்கொயர் பார்த்தியா? ரெண்டு பக்கம் மீன். அண்ணே வீடியோ தூக்கி போட்டேன்.
அதுக்கு பிடிச்ச வந்தானே இப்போ மீன் கடிச்சிச்சு.
ம்
அண்ணே தூக்கி போட்டேன் வீடியோ. மாமா வேணாமா அப்படின்னு கேட்க மாட்டேன் சித்திரவன்.
இன்னும் விட்டுட்டு வந்தால் வேலைக்கு போயிருப்பேன். அவ்வளவு
ஆ இருங்க மாமா, விராமீன் மாமா, விராமீன் மாமா,
இல்லை சில்லே
தவுடு மாமா.
இல்லையா?
அண்ணே நீ மாமா போட்ட இடத்துல பண்ணு. ஆமா காலை மாமாவுக்கு பாரு இன்னைக்கு இப்படி
போடு, பிடி பிடிக்கட்டு பிடிக்கட்டு. பாவம் அவரே ரெண்டு மூணு நாளா மீன் பிடிக்கல மீன் பிடிக்கல குழம்பு தீர்த்தண்ணிட்டாரு.
இன்னைக்கு வேட்டையா பட்டியா மாமாவே. இது பெருசுனே பெருசுனே பெருசுனே.
ஏன் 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 அதே யோசனை பண்ணுனேன். இந்த என்னடா ஏன்ட்ட வேற இழுக்குது, இங்கிட்ட வேற இழுக்குது. ஏதோ அடிச்சு போட்டதுக்கு வர்றா இங்கிட்ட.
ஆமா ரெண்டு கண்டனத்துல
இருமாமா என்கிட்ட இழுத்துக்கிட்டு போறா இரு.
பதிக்கு போதும். டீ தர்மடி
தருமடி தருமலிங்கம்மா.
அப்படி இழுத்துட்டு போச்சு. நீனு இழுத்துட்டு போற, அதுவும் அங்கே போயிடுச்சு. அது பாத்தியா எங்கே போயிருந்துச்சு. தருமடி தரமலிங்க மாமா கண்ட கண்டே நம்ம இதாச்சு. அப்படியே போட்டு போட்டு மாமா கண்ட கண்டே அப்புறம் இழுத்துருவோம். மாமா கொடுத்து விட்டா பாத்தீங்களா? இழுங்க மாமா. மாமா கண்டே பாரு, நமக்கு அந்த கண்டே மாமா இழுத்துக்கிட்டாரு.
ஆமா வரனே பணக்குதே. சொல்லுண்ணே பொண்ணு. ஆமா இரு மாமா, நல்லா போட்டு மாமா. போடுங்க போடு.
ஏய் கெண்டதே மாமா.
உச்சி வரையும் மாமா.
எந்த
பார்த்து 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 பைய பைய
மெதுவாக ஓட்டியாந்து
விட்டுறேன். லூஸ் விட்டு கண்டா கலண்டுறேன். விராமீன் மாமா.
ஏ நேத்துடா
சிரிப்பு போதே மாமா உட்காருது. நம்ம விட்ட மீன் நமக்கே வந்துருச்சுடா.
அடி அப்படியே மூக்கடியாக அடிக்கிறோம்ல. யாரும் இந்த அடி அடிக்கிறது உருவாது அவ்வளோ சீக்கிரம்.
கண்ட
ம்
மூக்குலதான் ஏறி வந்துச்சுன்னா கலை ஏறிச்சுன்னா கெண்டை நழுவவே நழுவ முடியாது.
மூக்கில் தான் ஏறும்.
மாமா தான் மீன் டாக்டர். மீன் தானே
ம் சரி இதே போகிற
அது போகும்போது தெரிஞ்சு வச்சுல. லைட்டா என்ன போட்டிருக்கு?
டேய் டேய் உள்ள ஒரு முள்ளு இருக்குடா.
இது ரெண்டு முள்ள வாங்கிருச்சு.
அது முழுங்கிக்கிட்டே போயிருக்கு அவர்.
அது
அப்போ ஏன் தெரிஞ்ச மாதிரி
ரெண்டு முள்ள வாங்கிருச்சா? ரெண்டா போட்டு மாமாட்ட மீனை பூரா இழுத்துட்ட. சரி சந்தோஷமா இரு. ஆ விரமீனே அடிச்சது, விரமீன் அடிச்சது.
ம்
வீசு சொல்லிடுறேன். உட்கா என்ன பக்கத்துல வரனே.
இருடா பாக்குறேன்.
எங்க போற?
பார்த்துக்க.
நான் தூண்டி நான் பாத்துக்கிறேன்.
இல்லையா இல்லையா அட இல்லையா
ஏதோ மாமா நான் இங்க மீன் பைய பிடிக்கிறதா இது இருக்கிறதா மாமா?
அட இது அமுக்கிக்கிட்டே கடிச்சிக்கிட்டே இழுத்துக்கிட்டு இருக்கு.
அண்ணே மீனா மீனானே
ஆ மெதுவா நீ மெதுவாடியா வீடு வீடியோ நினைச்சா
அல்லது பீஸ் தூண்டி போட்டதே மறந்துட்டியானே?
ம்
மீன் இருக்கா இல்லையா?
நீ என்ன பிடிச்சிட்டே
எங்க காட்டு
சிக்கிக்கிட்டு இருக்காளே.
கோரை விட்டு நல்ல பெரிய சைஸ் மீன் தானே. சிலேபி கடிச்சதானே?
அட பீடி.
சிலேபி கடிச்சதானே?
வீடு ஊரம் பார்த்தா
ஆமா
நம்ம அதை கவனிக்கவே இல்லை. அண்ணே
காய வைடா போய்.
கவனிக்கவே இல்லை.
ஓ அந்த கொடுத்து காய வைக்க இல்லையா வெயில்ல?
நல்லா படி நல்லா படி. ஏய் சின்ன முள்ளு லைட்டானே கொடுத்துட்டு வாய்க்கில் ஒண்ணு
இதுதான் காட்டுறா.
உள்ள விடு. ஏய் உள்ள ஒண்ணு. ம் ஏறி நல்லா இருக்கு.
ஏறி இருக்கு நல்லா. வந்தா அடிச்சு விடுவா.
நம்ம பார்க்கவே இல்லை.
நான் இது தப்புதாக்குன்னு நினைச்சுக்கிட்டு
நானும் இப்படிதான் நினைச்சேன். அண்ணே பொண்ணு என்ன பொண்ணு இங்கிட்டு பள்ளம்ண்ணே, சேப்பு பள்ளம்.
நீ விழுந்துடாதடா. இந்த அப்படி இந்த அப்படி.
ஆ இல்லை மாமா, இல்லை உச்சி வலுது. விராம மாமா உச்சி வலு மாமா.
ஏய் இரு மாமா.
விராம மாமா விராம விராம ஒட்ட பண்ண ஒட்ட பண்ண விராம
இந்த
இதுதான் மீனா.
விராம விராமணி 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 அண்ணே பார்த்து ஒட்ட பண்ணு.
இதை இதாப்புறா
என்ன கிடக்குறேன் கிடக்கு கண்டா இருக்கிறேன்.
ஜிலேபிடா ஜிலேபி கண்டா.
ஏ பெருசு மாமா, நல்ல பெரிய சைஸ் மாமா.
ஆ அடியா அடியா கதையா படலையா?
நீ புடி மாமா.
பட்டுருச்சுமா பட்டுருச்சுமா, பயப்பட பட்டுருச்சு பட்டு.
பற்று நல்லா ஏத்து.
நல்லா ஏத்து நல்லா ஏத்து நல்லா ஏத்து.
நல்லா ஏற்றிருக்கா?
ஆ ரெண்டு அவர் கலக்க கலக்கிட்டோண்ணே.
இந்த இதுல தூக்குடா, ஏன்ட்ட தூக்குடா, ஏன்ட்ட தூக்குடா.
எங்க தூக்கு ஹோம் எங்கிட்ட தூக்குறாளே. நல்லா நல்லா பட்டிருக்கு மாமா.
ம்
நல்லா வெளியே ஏத்து. அண்ணா பிடிச்சி கொடுத்த கமிஷனு
வந்து வச்சுடா, வந்து வச்சா பத்துட்டு
ம்
நல்லா கண்டா மாமா. இந்த கண்டா யாருக்கு? எஸ்திரால உனக்கு தானே?
ம் மாப்பிள்ளைக்கு
ம் வரும் வரும்.
அரை கிலோ இருக்காதா?
அண்ணா பங்கு எங்கே வச்சு பிரிப்பா?
இல்லை, இது இந்தியா உனக்கு கிடைக்கிறது உனக்கு கிடைக்கும்.
பாத்தியா மீன் கடிக்கும். ஏ இழுத்தா இழுத்துக்கையா, எனக்கு என்னையா? ஏ அண்ணா எப்பண்ணா பங்கு பிரிப்பான்?
அந்த அப்புறம் இருப்பா.
இல்லை இப்போ தண்ணிக்குள்ள வச்சு பிடிச்சிருமா? ஆமா பிரிச்சோமா இழுக்குமாமா, போகிறாங்கம்மா ரொம்ப.
இருந்துச்சு.
ஆ திரும்ப பிடிச்ச கண்டல ரெண்டு இந்த மாதிரி ரெண்டதை இப்போ ஏறுது இங்கே. அந்த இடத்துல மீன் நிற்க முடியல. இல்லை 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 அட்டா தப்புதே தப்புதே தப்புதே.
பக்கத்தில் ஓடி அடிச்சு வராது.
மாமாடு குச்சி உள்ள போகுது.
வீச்சு துண்டி எடுத்தாரோம்னா ஐயா.
யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
இந்தப்பா
சரி போ எடுத்துட்டு நீனு அது கடையில் வச்சுருக்காத, நான் பூசாவை பிடிக்கிறேன்.
எடுத்துட்டு
அப்படின்னா மீன் பிடிச்சி கிளம்பிட்டோம். அங்கிட்ட ஒரு கூசா வருது. இங்கே பார்த்துனே பார்த்தேன். அணுக்குள்ள வேணே அணுக்குள்ள வேணே வைனே வைனே அணுக்குள்ள வேணே.
ஏன்டா
கூசா எடுத்துட்டு அவன் வந்து சுற்றிக்கிடுவான். அது மேலே கட்டிட்டேன், பயப்பட. ஆமாம் உங்கள் பையனும் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஏதோ கைப்பிடிச்சு போகுதுடா.
எங்கிட்டே நான் போய் என் வீச்சு சொல்லியே பார்க்குறேன்.
ம்
மேலே ஏற்றுங்க மாமா. அடிச்சா ரெண்டு அடி தானே. ம் ம் ஆமாட்ட எத்தனை ரூபா மீன் பார்ப்போம். ஐயோ தொடங்க படங்கப்பா. அங்கே பிடிச்சிட வேண்டியதானே சொல்லேன்.
பங்கு பிரிக்கிறியா?
யார் ஏன்னா இது வந்து இந்த சின்ன தம்பி பிடிச்ச மீன். இந்த மீன் விடா அவனே எப்படி பார்த்தாலும் ஒரு பார்த்தா அஞ்சு ஏழு கிலோ வருமானே. அது அஞ்சு கிலோ வருமா?
அஞ்சு கிலோ அஞ்சு ஆறு கிலோ போகும்.
அஞ்சு ஆறு கிலோ வரும். இதுக்கப்புறம் கொஞ்சம் நாலு வருஷம் சைஸ் மூணு வருஷம் சேர்த்து நல்ல விராமீனா இருக்கு. எங்க மாமா பிடிச்சிருக்காங்க.
டேய் வாடா டேய். மீனை பாருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கண்டுருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். மழைக்கால தண்ணி கலந்து ஓடிட்டு இருக்கு.